பவி, நேத்து எடுத்த நகையெல்லாம் பத்திரமா வச்சுட்டே இல்ல? உன் சித்தி கித்தி கண்ணுல எதுவும் பட்டுறாம என்ன ஆடி விடுவா. என்ன யாருக்குமே வீட்டை அடமானம் வைக்கணும்னு சொல்லல, வைக்கலன்னு சொல்லல, அப்படி இப்படிமா இருக்குது. நகையை மட்டும் பார்த்தா அம்புட்டுதியான். பத்திரமா எடுத்து வச்சுக்கோ அவ கண்ணுல படாத இடத்துல. என்ன பவி, நகை எடுத்ததும் சரி, இப்போ நம்ம கார் வாங்க போறதும் சரி, ரெண்டுமே மாப்பிள்ளை செலவுலதான் நமக்கு எல்லாம் வாங்கி தரேன்ட்டு உன் சித்திக்கார்ட்ட வாயே திறந்துடாத. அவளுக்கு எக்காரணம் கொண்டும் தெரியவே கூடாது. என்ன, அவ காலை சுத்தின பாம்பு மாதிரி கூடயே இருந்து சரி சரின்னு கேப்பா. அதுக்கப்புறம் சமயம் பார்த்து காலை வாரி விட்டுருவா. என்ன, அவளுக்கு தெரிஞ்சா எப்படியும் அக்காட்ட யார் மூலமாவும் சொல்லி கொடுத்துருவா. அதனால பெசாட்டு இருந்துக்க, நகையும் பத்திரப்படுத்திக்கமா. கல்யாணத்துக்கும் நாள் இல்ல.
அப்பா, சித்திக்கிட்ட நான் எதுவுமே சொல்லல. நகையை கூட என் பீரோல வச்சு பூட்டி தான் வச்சிருக்கேன். சாவியை அப்படியே வச்சனா இல்ல மேல வச்சனான்னு தெரியலையேப்பா.
சரி, உன் பீரோலாம் அவ திறந்து பார்க்க மாட்டா. இருந்தாலும் இனிமே சாவியை பத்திரமா எடுத்து வச்சுக்க. என்ன, சரி, அவ வர்றதுக்குள்ள சீக்கிரம் போவோம். மாப்பிள்ள அப்பதே வந்திருப்பாரு. நல்லா காரா புக் பண்ணிட்டு வருவோம். என்ன?
ஆமா, ரெண்டு பேரும் எங்க கிளம்பிட்டீங்க? என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லல. இப்பதானே ஒரு மணி நேரம் வரை வீட்டுக்குள்ள இருந்தேன். கிளம்புறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் பெசாட்டு தானே இருந்தீங்க. பவி, நீ வேற புடவையில கட்டியிருந்த, எங்க போறீங்க? என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா நானும் வருவோம்ல. எங்கம்மா போற?
இல்ல சித்தி, அது வந்து இந்த கோயிலுக்கு.
அட, கோயிலுக்கு இல்ல, கோயில்ல உள்ள பூசாரிய பார்க்க போறோம். இவளுக்கு ஏற்கனவே கெட்ட நேரம் அப்படி இப்படின்னு சொன்னார்ல, அதான் இப்ப கல்யாணம்லாம் முடிய போகுது, நல்ல நேரமா இனிமேல இருக்கணும் அப்படியே என்னன்ட்டு ஜாதகத்தை லேசா பாத்துட்டு வரலான்ட்டு தான் ரெண்டு பேரும் கிளம்பி இருக்கோம். <laughs> போயிட்டு வரேனே. உன்கிட்ட சொல்லணும்னு தான் நினைச்சோம். சரி, நீ உங்க அம்மா வீட்டுல பிஸியா இருப்ப, எதுக்கு உன்னைய போட்டு கஷ்டப்படுத்துவானே, அதான் நாங்க ரெண்டும் கிளம்பிட்டோம். போயிட்டு வரோனே, வர கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும்.
என்ன அவ என்னமோ சொல்ல வரா, இவர் அப்படியே பசப்புறாரு. இது எங்கத்தான் போகும்? எப்ப பாரு குசு குசுன்னு பேசிட்டு இருக்குது. கல்யாணம் வர இன்னும் 5 நாள் தான் இருக்குது. நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல. எங்க கிளம்பி போவாங்க? போயிட்டு வரேன் சித்தி.
சரி சுதா, அப்ப பூசாரிய பாத்துட்டு வரோனே, போயிட்டு வரோம்.
என்ன போற போக்கே சரியில்லை. வர வர நம்ம மதிக்கவே இல்லை. இது ரெண்டும் அழுக பாட்டு எங்கிட்டும் போகுது எங்கிட்டும் வருது. கல்யாணத்துக்கு வர நாள் இல்ல. என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? ஒரு கூடுதல் குறை கூட நம்மகிட்ட சொல்ல மாட்டேக்காக. நானும் போனா போட்டும் போனா போட்டுன்னு விட்டா ரொம்ப தான். கல்யாண பேச்சு எடுத்தாலும் எடுத்தாக தலைக்கு மேல நின்னு ஆடுதா. அவரு கேட்கவே வேணாம். அக்கா இல்ல, அக்கா மாமன்ல கேட்க வேணும். என்னமோ இருக்கு, இப்ப கண்டுபிடிக்கிறேன். போட்டு இதுக ஒரு பொண்டாட்டின்ட்டு கொஞ்சமாவது எதுவும் இருக்குதா? பத்திரத்தை பணயம் வைக்க போறேன்னாரு, பணயம் வைக்கலன்னாரு, அந்த ஆள்கிட்ட துட்டு இல்லைன்னாரு, ஒன்னும் சரியா சொல்ல மாட்டேக்காரு. என்னமோ இருக்கு, நமக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்குதுங்க. என்னவா இருக்கும்? என்னமோ நம்மள்ட்ட இருந்து தப்பிச்சு பெரிய இடத்துக்கு போறதா நினைச்சிட்டு இருக்காரு. சிங்கத்திட்ட இருந்து தப்பிச்சு புலிக்கு வாயில விழுந்த கதையாட்டு போய் இவ போறா. அங்க என்ன இவளை போய் இலை போட்டு சாப்பிட வைக்க போறா, என்ன பாடுபடுத்த போறான்ட்டு இன்னும் இருக்கு.
அப்பாட, அம்மா இல்ல, நல்ல வேளை. கார் புக் பண்ணணும், பவியும் மாமா வர வர சொல்லிட்டோம். இப்ப கிளம்புனா தான் கரெக்டா இருக்கும்.
ஐயோ, அம்மா வராங்கள. அம்மாட்ட என்னன்னு சொல்ல, துருவி துருவி கேட்பாங்கள. என்ன சொல்லலாம்? பத்திரிக்கை வாங்க போறோம் அப்படின்னு ஏதாவது சொல்லுவோமா? பத்திரிக்கை தான் நேத்தே வந்துருச்சே. என்னத்த சொல்ல? சரி, எதையாவது சொல்லி சமாளிப்போம். இப்ப போய் ஆகணுமே.
என்னடா எங்க கிளம்பிருக்க? கல்யாண வேலை தலைக்கு மேல கிடக்குது. உன் அண்ணன் எட்டி பாக்கதானே பாரு. அன்னைக்கு மொட்டை போட்டதோடு சரி அப்படியே போனவங்க இன்னும் வீட்டு பக்கம் வந்து எட்டி பார்க்கல. என்ன செய்யுது யார் செய்யுது? பாவம் தம்பி இல்ல ஒத்தையில என்ன செய்வாங்கன்ட்டு இருக்குதா? கல்யாண வேலை எம்புட்டோ கிடக்குது. இந்தா இந்த பத்திரிக்கை வந்திருக்கு, அதை எல்லா வீடுலையும் கொண்டு வைக்கணும், துணிமணி எடுக்கணும், நகை நட்டு செய்யணும், சாப்பாட்டுக்கு சொல்லணும். டேய், இந்த சிம்பு பையிலே கூப்பிட்டுட வேண்டியதுனடா துணைக்கு. ஏதாவது கூட மாட்டேன் செஞ்சு தருவான்ல. மத்த நேரம்லாம் வருவான், கல்யாணம் காட்சின்ட்டு வரதில்ல. ஆமா, அவனை எங்க கொஞ்ச நாள் ஆளே காங்களே.
அவனாமா, அவன் ஏதோ அவங்க சொந்தக்காரங்க கல்யாணம்ட்டு வெளியூர் போயிருக்கான். எப்படியும் ஒரு வாரம் ஆயிரும் வர்றதுக்கு. நேத்து கூட போன் போட்டனே.
ஆடா, இந்த சமயத்துல உதவாம கல்யாண வீட்டுக்கு போயிருக்கானாக்கும். வரட்டு, அவனுக்கு இருக்கு.
சரிம்மா, அண்ணன் வந்தா நான் வெளியே போயிருக்கேன்னு சொல்லு. அண்ணன் வர சொன்னேன், இன்னும் காங்கல. சாப்பாட்டுக்கு பக்கத்து ஊர்ல ஒரு ஆள் நல்லா சூப்பரா சமையல் பண்றாராம், வித்தியாசமா இருக்குமா மட்டும். அதான் அவர்கிட்டயே கொடுத்துடலான்ட்டு இன்னைக்கு பார்க்க போறேன். போன்ல சொல்லியிருந்தேம்மா, வர சொல்லியிருந்தாரு 11 மணி போல. அதான் கிளம்புதேன்.
அடே, நான் வேணா வரட்டுமா? சாப்பாடெல்லாம் அப்படி இருக்கணும்டா. நம்ம போடுற சாப்பாடு இன்னும் உனக்கு பிள்ளை குட்டி ஆகுற வரைக்கும் பேசணும். அவன் கல்யாணத்துல அப்படி இருந்துச்சு சாப்பாடு அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு எம்புட்டு சுட்டானாலும் பரவாயில்ல, நல்லபடியா நல்ல சமையலா இருக்கணும், நல்ல மனகுணமா இருக்கணும். என்ன வரவுக வயிறார சாப்பிடணும். கடைசி கல்யாணம் பத்தியா, அதனால நல்லபடியா அவர் செஞ்சு தரணும். கூட தொகை ஆனாலும் பரவாயில்ல, சாப்பாட்டுக்கு நம்ம எம்புட்டு செலவச்சாலும் பரவாயில்லடா, வரவங்க வயிறார சாப்பிட்டுட்டு போகணும். அப்புறம் கடைசி கல்யாணம்னால கடலை மிட்டாய் வைக்கணும் கண்டிப்பா, சரியா? அவர்கிட்ட சொல்லிடு, கடைசி கல்யாணம்னு சொன்னா அவங்களே போட்டுருவாங்க.
சரிம்மா. நான் ஐயோ, இவன் வேற வந்துட்டானே.
அடே என்னடா, ஏதோ வெளியூருக்கு கல்யாணத்துக்கு போயிருக்க, வர ஒரு வாரம் ஆகும்ட்டு இப்ப சொன்னா வந்து பெருத்தால நிக்குதே. என்ன கல்யாணத்துக்கு எங்கேயும் போகல?
கல்யாண வீட்டுக்கா? நானா? நான் எப்படி கல்யாண வீட்டுக்கு போவேன்? எனக்கு யார் சொந்தக்காரங்க இருக்காங்க வெளியூர்ல? நம்ம அண்ணன் கல்யாணம் வருது, கூட மாடன்னு வேலையை செய்வனா? கல்யாணம் காட்சின்ட்டு ஏதாவது கனகனா கண்டைகளா?
என்னடா இப்படி சொல்லுதான்? நீ தான் கொஞ்சம் மாதிரி சொன்ன ஏதோ கல்யாணம் ஒரு வீட்டுக்கு போயிருக்கான், வர ஒரு வாரம் ஆகும்ட்டு. சரிடா சிம்பு, நீ வந்து இப்ப ரொம்ப நல்லதா போச்சு. இந்தா அண்ணன் கூட கூடமாட போ. என்ன கல்யாண வேலை தலைக்கு மேல கிடக்குது. இந்தா ஏதோ சாப்பாட்டுக்கு ஆளை பார்க்கணும்னு போறான் போல, அவன் கூட போ. என்ன வேலை சொன்னாலும் செய். அவன் வேண்டாம் நீ போன்னு சொன்னா எனக்கு போன போடு. என்ன நான் பாத்துக்கிறேன். அவன் ஒத்த ஆளை நீ என்னெல்லாம் செய்ய முடியும்? கல்யாணங்கிறது சும்மையா? கூட போ. என்ன சம்பளம் கிம்பளம் பார்த்து கொடுப்பான் அண்ணன்.
ஷோ, இந்த பையன் எதுக்கு இப்ப வந்தான்? இவனை எங்க கூட்டிட்டு போக நானு? பூனைய மடியில கட்டிட்டு போன கதையெல்லாம் இருக்குது. ஷோ.
அட என்னம்மா நீங்க, நம்ம அண்ணன் கல்யாணம் துட்டை பத்தி பேசிட்டு இருக்கியே. கூட மாட இருந்தா வேண்டான்னு சொல்ல போறேன். அதெல்லாம் இல்ல, அண்ணன் கூட காலையில இருந்து ராத்திரி பொழுது வரை நிக்க போறேன். வேலையை சாம் சாம் முடிக்க போறேன். கல்யாணத்துக்கு கூடயே நிக்க போறேன். நீங்க என்ன வேலை சொன்னாலும் சரி, நீங்களே அடிச்சு விரட்டினா கூட நான் போக போறது இல்ல. அண்ணன் எங்கிட்டு போறாரு வராரு எல்லாம் உங்கள்கிட்ட சொல்லுதேம்மா வந்து.
டேய், கிளம்புவோமா?
என்ன அண்ணன் ஏதோ சமயக்காரனை பார்க்கணும், சாப்பாட்டுக்கு ரூபா கொடுக்கணும்னு சொன்ன மாதிரி இருந்து வீட்டுல இங்க கார் கம்பெனில இருந்து நிக்குதா, அதுவும் இந்த கார் வந்திருக்கு. இல்லையே, அண்ணன் வர வர சரி இல்லையே, ஒண்ணு சொல்லுதாரு ஒண்ணு செய்யறாரு.
மாப்பிள்ள இந்த கார் ரொம்ப நல்லா இருக்கு, பளிச்சுன்ட்டு. அக்கா கூட வெள்ளக்கார தானே கேட்டா, நல்லா இருக்கு மாப்பிள்ள. ஆமா எம்புட்டு? இல்ல மாமா, அத பத்தி ஒண்ணும் இல்ல, பெசாட்டி இருங்க. காரை பிடிச்சிருக்கா சொல்லுங்க. சார், நீங்க வாங்கின காரோட டாக்குமெண்ட்ஸ் கீ எல்லாமே இருக்குது. இந்த கார் உங்களுக்கு நல்ல ஒரு லக்கியான காரா இருக்கும் சார். சார் இந்த கார் ரொம்ப லக்கியான கார் சார். நீங்க வாங்குற நேரம் உங்களுக்கு நல்ல நேரமா இருக்கும். நல்ல ஸ்மூத்தா இருக்கும். சொகுசு காரு, பெரிய பெரிய ஆக்ட்ரஸ் அவங்கெல்லாம் யூஸ் பண்ற காரு, நல்லா இருக்கும். ஏசி அப்படி நிற்கும் சார், ஸ்மூத்தியா இருக்கு, ரோட்ல போறதே தெரியாது. சார் இந்த கார் சம்பந்தமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. உங்களோட ஐடி ப்ரூஃப் எல்லாமே சப்மிட் பண்ணிட்டீங்க. இதுல கொஞ்சம் ப்ராசஸ் இருக்கு, ரீட் பண்ணிட்டு சைன் போடுங்க. சார் இப்போ கார் வேணாம், இனி எனக்கு 2-3 நாள்ல கல்யாணம் இருக்கு. கல்யாணத்துக்கு மார்னிங் சர்ப்ரைஸா கொண்டு மண்டபத்துல பேக் பண்ணி விடுற மாதிரி. யா ஷுவர் சார், கண்டிப்பா. நம்ம பசங்க கல்யாணத்துக்கு காலையிலே கிஃப்ட் பேக்கிங் பண்ணி அங்க அனுப்பிடுவாங்க. Happy wedding sir. சரி பவி, காரை பார்த்துட்டு வானே, நான் அப்படிங்க ஒரு ரவுண்டு சுத்தி பார்த்துட்டு வரேன். தம்பி வாங்க தம்பி. என்ன பவி, காரை பிடிச்சிருக்கா? எப்படி நல்ல சொகுசா இருக்கும், போறதே தெரியாது.
நல்லா இருக்குங்க. எனக்கு இந்த காரு பைக் இதெல்லாம் பத்தி எதுவுமே தெரியாது. நான் அதெல்லாம் அவ்வளவா போனது கூட இல்ல. நல்லா இருக்கு, அத்தை கேட்ட மாதிரி பளிச்சுன்னு வெள்ளை காரு.
அத்தைக்காக மட்டும் இல்ல பவி, உன்னோட ராசிப்படி உனக்கு வெள்ளை கலர்னா நல்லதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதான் அம்மாவுக்கும் ஆசைப்பட்டாங்களா, உன்னோடதுக்கும் வெள்ளை இருக்குதா, சரி வெள்ளையாவே எடுத்துருவோம் அப்படின்ட்டு.
ஓ அப்படியா, சரி சரி. எனக்கு கூட இதெல்லாம் தெரியல, பரவாயில்ல, எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே. ஆமா, கூட ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் அத்தைகிட்ட எதுவும் சொல்ல மாட்டாரு?
அதெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டான் அவன், நம்ம ஆளு. சொல்லிட்டு அவன் இந்த ஊர்ல இருந்துருவானா என்ன? யாருக்கும் எதுவும் தெரியாது பவி. இந்த காரு மாமா எனக்கு வாங்கி தந்ததாவே இருக்கட்டும், சரியா?
ஆ சரிங்க.
ஆ எம்மா, என்ன நகை, புது புது நகையா இருக்கு. எப்படி இதெல்லாம் பார்த்தாலே 10, 50, 60 பவுன் கிட்ட இருக்கும் போல இருக்குதே. புது நகையா இருக்கு, எப்ப எடுத்தா? இவள்கிட்ட இந்த மாதிரி நகையே கிடையாதே எனக்கு தெரிஞ்சு. எப்படி பார்த்தாலும் அவ ஆத்தா கறிக்குள்ள கொஞ்சம் நகை பழைய நகை, அது அவ்வளவு பழைய மாடல்ல இத்து நொறுங்கி போயிருக்கும். இது என்ன புதுசு புதுசா இருக்குது? ஏம்மா, பழைய நகையை போட்டுட்டு எடுத்திருப்பாளா? இல்லையே, பழைய நகை கூட பாலிஷ் போட கொடுத்துருக்காரு. நேத்து கூட அந்த கடையில போய் கேட்டுட்டு தானே வந்தேன், பாலிஷ் போட்டு முடியலன்னு சொன்னாங்களே. இது என்ன, யாராவது வாங்கி கொடுத்துருப்பாங்களா?
இந்த 50 சவரன் 60 சவரன் நகை வாங்கி கொடுக்கக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு யார் தெரிஞ்சவங்க இருக்காங்க பெரிய ஆளுகளாட்டு? என்ன இவ நம்மள மொட்டை அடிச்சிருவா போல இருக்குதே. வீட்டை பணையம் வச்சுட்டானா? இந்த ஆளு ஒரு வார்த்தை நம்மகிட்ட சொன்னா இல்லையே. அப்பவே எங்க அம்மா சொல்லுச்சு, இப்படி இழிச்ச வாயாட்டம் இருக்காதடி சுதா, சுதாகரிப்பா இரி, எல்லாம் வலிச்சு ஏப்ப விட்டுட்டு போயிருவா உன்னை நடுத்தருல விட்டுட்டு எங்க அம்மா அடிக்கடி சொல்லும். நான் கேட்டேன் இல்லையே, வெகுளியாவே இருந்துட்டேனே. எம்மா இவ்வளவு நகை ஒரு வீடதான் பணையம் வச்சானா இல்ல ரெண்டு வீட்டையும் எடுத்து வித்துட்டானான்னு தெரியலையே. எதுக்குதான் இவங்க அப்பா அம்மாவும் குசு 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 குசுன்னு பேசிக்கிட்டே இருக்காங்களோ? எம்மா எம்புட்டு நகைய வச்சிருக்கா, புது புது டிசைனா இருக்கு. இதெல்லாம் நான் பார்த்தது கூட இல்ல. ஐயோ எல்லாம் என் வீடு தானே, என் வீட்டை வித்து தானே இந்த நகையில எடுத்திருக்க. வாடி உனக்கு என்ன இருக்குது? இல்ல இதை விடக்கூடாது. நம்மளும் போனா போகுது போனா போகுது, ஐயோ ஒரு பிள்ளை கல்யாணம் ஆகி நல்லபடியா இருந்துட்டு போட்டுமேன்னு பார்த்தா தலையில மிளகா அரைச்சிருவா போல இருக்குதே. இதுல ஒரு செட்டு நகையை கொண்டு நம்ம ரூம்ல வைப்போம். எப்படின்னு தேடுவாள்ல, தேடி நம்மகிட்ட கேட்டு தானே ஆகணும். அப்ப பாத்துக்கலாம். இப்போ நெத்திச்சூடி முதல்ல தங்கத்துல எடுத்து வச்சிருக்காளே, அம்புட்டு தூரம் தங்கம் செழிச்சிருச்சாக்கும் உங்களுக்கு. எம்மா நல்ல ஆளுதான் அப்பா மகளும் மறைக்கிறதுல கெட்டிக்காரக. வேற என்னென்ன மறைச்சாங்களோ தெரியலையே. என்னைய தெருவும் துணியமா ஆக்கிருவா போல இருக்குதே. இந்த நகையை எடுத்து நம்ம பீரோல வைப்போம். எப்படி இருந்தாலும் தேட தானே போறா. திருடனுக்கு தேள் கொட்டினாப்புல கேட்டு தானே ஆகணும். அப்ப இருக்கு, அப்ப பாத்துக்கலாம். இதை கொண்டு நம்ம பீரோல வைப்போம். பெரிய ஆளுகளால இருக்காக, கொஞ்சம் விட்டா நம்மளை வித்து தண்ணி குடிச்சிருவாங்க போல இருக்குது.